திருச்சிற்றம்பலம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லாம் செயல் கூடும் என்னானை அம்பலத்தே, எல்லாம் வல்லான் தனையே ஏத்து. வள்ளல் மலரடியே போற்றி. திரு அருட்பா புகழ் பரவ, வள்ளல் புகழ் பரவ. நாம் சென்ற பதிவிலே சூரியனை கண் கண்ணாடி கொண்டு சூரியனை பாருங்கள், அந்த சூரியனிடமிருந்து வரக்கூடிய ஒளியானது பல வண்ணமயமான 7 நிறங்களை கொண்ட ஒளி வரிசையாக அலை அலையாக ஒரே வரிசையாக பூமிக்கு வருவதை பாருங்கள் என்று நாம் சொன்னோம். எத்தனை பேர் சூரியனுடைய ஒளியை கண் கண்ணாடி கொண்டோ மற்ற பிரதிபலிக்கச் செய்தோ பார்த்தீர்கள் என்று தெரியவில்லை. இருப்பினும் அந்த கண் கண்ணாடி கொண்டு நாம் அந்த ஒளியை பார்க்கும் பொழுதோ இல்லை பிரதிபலிக்க செய்யும் பொழுதோ அதில் வரக்கூடிய வண்ணமயமான நிறங்கள் நம்மளை ஆச்சரியத்திலும் அதிசயத்திலும் நிகழச் செய்கின்றது. இதற்கு முன் எத்தனையோ முறை நாம் வானவில்லை பார்த்திருப்போம். இருப்பினும் ஒரு செயலை நாம் உணர்ந்தால் மட்டுமே, ஒரு நிகழ்வை உணர்ந்தால் மட்டுமே அந்த அந்த செயலுடைய தன்மை என்னவென்று தெரியும். நம் இறைவனானவர் இந்த பூமிக்கு அனுதினமும் காலையில் ஒளியாய் பூமிக்கு ஒளியை வீசிக்கொண்டிருக்கின்றார். காலை முதல் மாலை வரை இந்த நிகழ்வு நடந்து கொண்டே இருக்கின்றது. அந்த ஒளியிலே பார்ப்பதற்கு அந்த கண்கண்ணாடி கொண்டு பார்க்கும் பொழுது அந்த சூரியனிடமிருந்து வரக்கூடிய ஒளியானது பல வண்ணமயமான நிறங்களை வீசி கொண்டிருக்குது. அதுவும் வரிசை வரிசையாக முன்வண்ணம் சிவப்பாகவும், அடுத்து பொன்மஞ்சளாகவும், மஞ்சளாகவும், பச்சையாகவும், ஊதாவாகவும், கருநீலம், நீலம் இங்கனம் பூமிக்கு வீசி கொண்டிருப்பதை பார்த்தால் என்ன இது இறைவனுடைய செயல்! ஒரு பொருளிலிருந்து 4 பக்கமும் இங்கன வண்ணமயமான நிறங்களை வீசுவதை நாம் கண் கண்ணாடி கொண்டு பார்க்கும் பொழுது, ஏ அப்பா, என்ன இது! பார்ப்பதற்கு நம் சூரியனை கொண்டு பார்க்கும் கண்ணாடி இல்லாத பொழுது பார்க்கும் பொழுது ஒன்றுமே தெரியவில்லை. இங்கனம் ஒரு கண் கண்ணாடி கொண்டு பார்க்கும் பொழுது இங்கனம் ஒரு வண்ணமயமான நிறங்களாக இருக்கின்றது. என்ன அதிசயம், ஆச்சரியம்! இத்தனை நாள் நாம் பார்க்காது விட்டுவிட்டோமே. இறைவனுடைய செயல்கள் என்ன, என்ன நடக்கின்றது இந்த பூமியில்? இந்த வண்ணமயமான நிறங்களை நாம் உருவாக்க முடியுமா?
எப்படி இது எங்கனம் இறைவன் உருவாக்குகிறார்? இறைவன் உருவாக்கி காலையில் சூரியனிடமிருந்து வரக்கூடிய ஒளியாய் பூமிக்கு வந்து இந்த இருளை எல்லாம் நீக்கி இந்த உலக உயிர்களை எல்லாம் வாழ வைத்து கொண்டிருக்கின்றார். நம்மையும் வாழ வைத்து கொண்டிருக்கின்றார். நமக்கு வீட்டில் விளக்கு இருந்தால் மட்டும் போதுமா? இந்த அண்டத்துக்கும் ஒரு விளக்காக சூரியனிடமிருந்து ஒரு வரக்கூடிய ஒளியானது அந்த இருளை நீக்கி அந்த ஒளிமயமாய் நின்று இந்த உலகையெல்லாம் காத்து கொண்டிருக்கின்றார். சூரியனிடமிருந்து வரக்கூடிய ஒளி இல்லை என்றில் தாவரங்கள் வளராது, மனித உயிர்கள் இல்லை என்பது நமக்கே நன்றாக தெரியும். இருப்பினும் நாம் சூரியன் அது பாட்டில் அவருடைய ஒளி வீசட்டும், நாம் பாட்டில் நம்முடைய பாட்டுக்கு நாம் போவோம் வருவோம் அப்படின்னு நம் புறவாழ்வை நோக்கி என்னென்னமோ மனதில் நினைத்து கொண்டு பயணித்து கொண்டிருக்கின்றோம். இறைவனை நினைப்பதற்கு கூட அங்கு நேரம் இல்லை. சரி, நேரம் இல்லை. இப்போ பூமியில் நமக்கு ஒளி உமிழக்கூடிய பொருள்கள் மூன்று உண்டு. ஒன்று சூரியனிடமிருந்து வரக்கூடிய ஒளி, மற்றொன்று நம் வீட்டில் விளக்கேற்றுகின்றோம் அல்லவா, அந்த விளக்கின் மூலமாக வரக்கூடிய ஒளி. இந்த சூரியனிடமிருந்து வரக்கூடிய ஒளியும் நம்முடைய விளக்கிலிருந்து வரக்கூடிய ஒளியும் இரண்டும் ஒன்றாகவே இருக்கின்றது. எப்படி சொல்கின்றீர்கள் என்றால், சூரியனிடமிருந்து வரக்கூடிய ஒளியை நாம் கண்கண்ணாடி கொண்டு பார்க்கும் பொழுது அதில் வண்ணமயமான நிறங்கள் இருக்கின்றது. இந்த நம் வீட்டிற்கு ஏற்றுகின்ற விளக்கை நாம் கண் கண்ணாடி கொண்டு பார்க்கும் பொழுது அதில் பல வண்ணமயமான நிறங்களும் சூரியனிடமிருந்து வரக்கூடிய நிறங்கள் என்னவோ அதே போன்று நம் விளக்கினிலும் வருகின்றது. என்ன அற்புதமான காட்சிகள்! இறைவனை சூரியனிடம் போய் நாம் போய் பார்க்க முடியாது, சூரியனை போய் நாம் பார்க்க முடியாது, அங்கேயே செல்ல முடியாது. ஆனால் இங்கே நம் எல்லாம் வல்ல நம் இறைவனை, அருட்பெருஞ்சோதியை இங்கேயே பார்க்கலாம். இங்கேயே விளக்கில் தீபங்களாய் ஏற்றி, நெருப்பை ஏற்றி தீபங்களாய் வழிபடலாம். வேறு எங்கேயும் நாம் இறைவனை சென்று காண முடியாது. அங்கனம் அறிவியல் ரீதியாக காலையில் சூரிய ஒளியாய் வந்து இருளை நீக்கி உலக உயிர்களையெல்லாம் வாழச் செய்கின்றார். அதே போன்று நம் விளக்கினிலும் விளக்கை ஏற்றி வீட்டில் உள்ள இருளை அகற்றி வெளிச்சத்தை கொடுத்து நம்மையெல்லாம் வீட்டில் அகத்தே உள்ள பொருளை காணச் செய்கின்றார். நமக்குள்ளே இருளை நீக்கி ஒளியை ஏற்ற வேண்டும் என்று நம் வள்ளல் பெருமான் குறிப்பிடுகிறார். நம் வள்ளல் பெருமான் திரு அருட்பாவிலே அறிவியல் ரீதியான விஷயங்களையும் நம் தெய்வத்தினுடைய பெருமையும் சொல்லியிருப்பார். ஒரு கவிதை பாடலிலே, வீடு அகத்து ஏற்றும் விளக்கமே விளக்கின் மெய்யொளிக்கு உள்ளொளி வியப்பை என்று கவிதை புனைந்திருப்பார். வீடு அகத்து ஏற்றும் விளக்கமே விளக்கின் மெய்யொளிக்கு உள்ளொளி வியப்பே என்று கவிதை புனைந்திருப்பார். சூரியனானவர் காலையில் உதயமாகி அதிலிருந்து வரக்கூடிய ஒளியானது அண்டத்தில் உள்ள இருளை எல்லாம் நீக்குகின்றது. அண்டத்தினுடைய இருளை எல்லாம் நீக்கி வண்ணமயமாய் உலக உயிர்களை எல்லாம் காக்கின்றது. இந்த விளக்கை வீட்டிற்குள்ளே இருக்கக்கூடிய இருளை நாம் தற்பொழுது மின்சாரத்தை ஏற்றி அங்ஙனம் வழிபடுகின்றோம். இருப்பினும் நம்முடைய ஆதி காலத்திலே நம்முடைய மூதாதையர்கள் விளக்கை ஏற்றி விளக்கிலே தெய்வம் இருப்பதாக முதலில் விளக்கை ஏற்றி விட்டுத்தான் அடுத்த பணியை செய்வார்கள். அது ஒன்று, நாம் விளக்கினுடைய ஒளியை நாம் பார்க்கும் பொழுது அதில் பல வண்ணமயமான நிறங்கள் தெரித்து பரவுவதையும் நாம் பார்க்கின்றோம். சரி, நம் உடம்பிற்குள்ளும் அதே போன்று அறியாமை என்கின்ற இருள் இருக்கின்றது. அந்த அறியாமை என்கின்ற இருளை வெளியில் உள்ள தீபத்தில் உள்ள எரியக்கூடிய அந்த ஒளியை நாமும் புருவத்தின் மத்தியிலே நாம் காண செய்யும் பொழுது நம்முடைய அறியாமை என்ற இருளை நீக்கி நமக்குள்ளேயும் இறைவன் பல வண்ணமயமான நிறங்களை வீசி நம்முடைய உடம்பையும் பொன்னுடம்பாக ஆக்குகிறார், ஒளி உடம்பாக ஆக்குகிறார். அதிலே நாம் பல குணங்களை வைத்து நாம் இறைவனை வணங்கும் பொழுது, நற்குணங்களை வைத்து அறத்தோடு நாம் வாழும் பொழுது இறைவனுடைய அருள் ஒளி நம் மீது படுகிறது. அருள் ஒளி அங்கனம் படும் பொழுது நாமும் வள்ளல் பெருமானைப் போல மரணமில்லா பெருவாழ்வு வாழ்வோம் என்பதில் எந்த எல்லளவும் சந்தேகமில்லை. இங்கனம் நம் வள்ளல் பெருமான் வீடு அகத்தேற்றும் விளக்கமே விளக்கின் மெய்யொளிக்கு உள்ளொளி வியப்பே என்று கவிதை புனைந்துள்ளார். இதனுடைய விளக்கம் என்ன? வீட்டிற்குள்ளே விளக்கு ஏற்றும் விளக்கம் என்ன? அந்த விளக்கம் என்ன என்பதை இறைவன் உணர்த்தியுள்ளார். அங்கனமே அதை தெரிந்து கொண்டு அவர் நினைத்த பொழுதெல்லாம் இறைவனையே நினைத்தார். நினைத்த பொழுதெல்லாம் இறைவனை நினைத்தார். சிறிது மறந்திருந்த போதும் மறுபடியும் தன்னை தனித்து இறைவனை நினைத்து கொண்டிருந்தார். அங்கனம் ஆதி அந்தமும் இல்லா அருட்பெரும் ஜோதியை யாம் பாட கேட்டேயும் என்று கவிதை புனைந்திருப்பார். அங்கனம் நாமும் இறைவனுடைய அருள் ஒளியை நாம் புருவ மத்தியிலே ஏற்றி வழிபடுவோம். கண்களிக்க புகை சிறிதும் காட்டாதே புருவ கலை நடுவே விளங்குகின்ற கற்பூர விளக்கே என்று கவிதை புனைந்திருப்பார். மற்றொரு பாடலான வீட்டுக்கு இசைந்த விளக்கே என் விவேகம் விளங்க விளக்குக என்று கவிதை புனைந்திருப்பார். விவேகம் என்பது என்ன? அறிவு என்பது என்ன? அறிவு என்பது ஒரு பொருளினுடைய உண்மைத்தன்மை என்ன என்பது அறிவது அறிவு. விவேகம் என்பது அறிவை விட ஒரு மேம்பட்ட விஷயம். இப்போ விவேகமானது எல்லாம் வல்ல பரம்பொருள், இந்த நம்மை படைத்த பரம்பொருளை நினைப்பதே விவேகமாம். ஏடா உனக்கு இந்த விவேகமே இல்லையா என்று சில பேர் கேட்பார்கள். விவேகம் என்பது அறிவை மீறி அப்பாற்பட்ட ஒரு விஷயம். அப்போ இந்த விவேகம் என்பது எல்லாம் வல்ல இந்த பூமியில் நாம் அறிவோடு எத்தனையோ பயணித்து கொண்டிருந்தாலும் இந்த அறிவை கொண்டே அடுத்தது நாம் விவேகத்திற்கு செல்கின்றோம். இருப்பினும் அந்த அறிவை நாம் பயன்படுத்தாது, உண்மை பொருளை அறியாது நாம் புறவாழ்வை நோக்கி பயணித்து மண்ணோடு மண்ணாகி செல்கின்றோம். அப்போது இந்த அறிவுக்கு அப்பாற்பட்டு நாம் பிறப்பெடுத்தது இறப்பதற்காக பிறக்கவில்லை. நாம் இறைவனை நினைத்து நாம் இறைவன் போல மரணமில்லா பெருவாழ்வு வாழத்தான் இங்கு பூமிக்கு வந்தோம் என்பதை தெரிந்து கொண்டு நாம் பயணிப்பதே விவேகமாகும். அங்கனம் எல்லாம் வல்ல நம் பரம்பொருளான எல்லாம் வல்ல அருட்பெருஞ்சோதியை புருவ மத்தியிலே ஒளியாய் பாவித்து சிந்தனை செய்து நாமும் இறை சிந்தனையிலே இருந்து கருணையுடன் இந்த உலக உயிர்களை எல்லாம் பார்த்து நாமும் மரணமில்லா பெருவாழ்வு வாழ்வதற்காகவே வாழ வேண்டும் என்பதே அதனுடைய பொருளாகும். வீட்டில் விளக்கேற்றுவதனுடைய மகத்துவம் விளக்கம் இதுவே. இங்கனம் நாமும் அகத்துள்ளே ஒரு விளக்கை ஏற்றி வைத்து இறைவனை வழிபடுவோம், மரணமில்லா பெருவாழ்வு வாழ்வோம். அங்கனம் சூரியனிடமிருந்து வரக்கூடிய ஒளிக்கற்றைகளே, வண்ணமயமான நிறங்களே நமக்கு தேவையான இந்த உயிர்களுக்கு தேவையான அனைத்து பணியையும் தருகின்றது, பொருளையும் தருகின்றது, உணவையும் தருகின்றது. அனைத்தும் சகல இந்த உயிர்கள் வாழ்வதற்கு என்ன தேவையோ அனைத்தும் இந்த நிறங்களின் மூலமாகவே ஊடுருவி அனைத்து செயல்களையும் செய்கின்றார். இந்த நிறங்களே, இந்த ஒளிகளே இறைவனுடைய வேலையாட்கள், இறைவனுடைய வேலையாட்கள். இவர்களை சக்தி சத்தர்கள். இந்த சக்தி சத்தர்கள் பல மில்லியன் கணக்கில் இருக்கின்றார்கள். சிந்திப்போம், பேசுவோம், நிறைய பேசுவோம். நம் வள்ளல் பெருமானுடைய புகழை பரப்புவோம். வள்ளல் பெருமான் சென்றது எல்லாம் அறிவான அறிவியல் பாதையே. நம் திருவருட்பா ஒரு பொக்கிஷ நூல், புதையல் நூல், ராஜ ரகசியம், சிதம்பர ரகசியம், எதை என்ன பிரம்ம ரகசியம் என்றே சொல்லலாம். நம்முடைய திருவருட்பாவை போற்றி புகழ்வோம். எல்லாம் வல்ல அருட்பெருஞ்சோதியை போற்றி புகழ்வோம். மரணமில்லா பெருவாழ்வு வாழ்வோம். திருச்சிற்றம்பலம்.